கேட்டு வந்தது யாரு? வாங்க,
தொழில்துறையும் வந்து வீட்டில் வந்து வருமானம் பிரச்சனை.
காலில் வந்துட்டு வரலாம். நீங்கள் யார்?
ரெண்டு பேரும் ஒரே இதில் வந்துட்டு தனித்தனியாக கேட்குறது, ஒரே ஃபேமிலியில் தனித்தனியாக கேட்குறேன்.
எல்லாருடைய உள்ளத்தின் ஆழத்தையும் புரிந்தவன் நான். நான் தொழில் சம்பந்தமாக போனவங்க நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்க அனுப்புறதில் எவ்வளோ பெரிய பக்குவம் இருக்குது தெரியுமா? சரி, அதுவும் நமக்கு இருக்கலான்னு சொல்லி உள்ளே உட்காந்துக்கிட்டு பாக்கி உள்ள கேள்விகளை கேட்டுக்கிடுவோம். நமக்கு தேவை சாமிகிட்ட வரம் தானே அப்படிங்கிற நோக்கத்தில் நீ அவர்களை தள்ளி விடுத பக்குவமாக. அதை புரியாமல் நடந்துக்கிட்டு இருக்கவன் நாம் இல்லை, புரிந்துட்டேங்கிறத தான் பேசுதேன். ஏன்னா அடுத்து உள்ள மக்கள் இதை செய்யக்கூடாது பார்த்தியா? அதுக்கு கால் வந்துட்டு வாங்க. இன்னும் ஒரு முறை.
உட்கார முடியாது.
ரெண்டு பேருக்குமே உட்கார முடியாது. ஒரு பெண் ஒரு வீட்டுக்கு கால் எடுத்து வைக்கக்கூடிய நேரம் அந்த குடும்பம் உயர்ந்தரவும் செய்யும், தாழ்ந்தரவும் செய்யும். உண்மையா இல்லையாப்பா? அதை மாதிரி உன் வீட்டுக்கு வந்த மருமகளுடைய மனோநிலைகள், அவருடைய மன அதிர்வுகள் சரியில்லாமல் இப்போ உங்களுடைய குடும்பம் மன ஒற்றுமை குறைவு, மனவேதனைகள், வாழ்க்கை தொடருமா தொடராதாங்கிற கேள்விக்குறிகள், இப்படிப்பட்ட எல்லா விஷயங்களும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இதுதான் உண்மை. இதனால் பாதிப்பில் உங்கள் தொழிலையும் நல்லா நடத்த முடியலை, வருமானத்துக்குரிய விஷயம்லாம் இழந்திருக்கிறீங்க. அதை பெறக்கூடியதுக்கு கூட உங்களால் இயங்க முடியலை என்பது நிலை.
பையன் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு.
இந்த நிலைகளிலிருந்து மாற்றி உங்களை தெளிவு பண்ணி தந்தால் போதும்லாம்.
ஆமாம்.
இன்னையிலிருந்து 2 வாரங்கள் கழித்து என்னைய புதன்கிழமை வந்து பார்க்கணும். அடுத்து எல்லாம் மாற்றி தரேன், தெளிவாக்கி தரேன், மங்களமாக வாழ வைக்கிறேன். இந்தாங்க, ஜெயிச்சுக்காங்கப்பா. இந்தாப்பா, இந்தா உன் தொழிலுக்கு பங்கம் இல்லாமல் நிறைந்த செல்வத்தோடு இருக்க வைக்கிறேன். நல்லா செங்கோட்டை சே சே இங்கே எடுத்துட்டு கூப்பிடலையே சாமி, இன்னும் தான் கூப்பிடணும்னு நினைக்கிறேன். கூப்பிடுவோம், உன்னையே கூப்பிடுதேன். ஏன் சந்தோஷமா இரு, நல்லா இரு.
அந்த இடம் சம்மந்தமான ஒரு குழப்பம் உள்ளத்துக்குள்ளே இருக்குது. இவங்களுக்கு சேர வேண்டியதை நான் பங்கம் இல்லாமல் பிரித்து தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வாங்க.
காலு.
கிழவி கூடினா ஒரு 5 வருஷம் இருப்பாளா? இருக்கிறது வரை ஏமாத்தியாச்சுன்னா ரெண்டாம் தரம் அந்த சொத்தை யார் கேட்க வரான்னு பார்த்துருவோமே அப்படின்னு ஒரு குரூப்பு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சரணா,
நான் 5 வருஷமோ ஒரு வருஷமோ அதை ஆண்ட உங்க கையில தான், தெய்வத்து கையில தான்.
உனக்கு அந்த சொத்தை முடிக்காமல் உன்னை அந்த உலகத்தை விட்டு நான் போக விட மாட்டேன்.
என்னைய அவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்க, அதுதான் நான்
சொத்து உனக்கு கிடைச்சாச்சு, காப்பாற்றி தரேன், புடி, வெற்றியாக்கி தரேன். ஆமாம், நல்லா இந்த புண்ணியப்படு.
30-40 வருஷமா என்னை அந்த கஷ்டப்படுத்தான் ஐயா.
ஒரு கஷ்டமும் இல்லை, அவன் தோற்று போயிடுவான்.
தெய்வம் தம்பி நான்
மைக்கில் பேசணுன்னு கேட்கு நல்ல. புதுக்கோட்டை, புதுக்கோட்டையா? புதுக்கோட்டை யாருக்கோ சட்டம் சம்பந்தமான பாதிப்பு இருக்குன்னு சாமி சொல்லிச்சு. யாருக்கு பாது? போலீஸ் வழக்கம் அல்லது நீதிமன்றமா? என்னப்பா யாருக்கு? வாங்கப்பாங்க, வாங்க வாங்க. என்ன என்ன சட்டம், என்ன பிரச்சனை? கால் வந்துட்டு வரலாம். நிலம் சம்பந்தமான பிரச்சனை யாருக்கு? ஆ, இந்த கேஸில் ஒன்று நிரபராதின்னு ஆக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் உன் கோபத்தை கொஞ்சம் அடக்கிறது நல்லது. வேறு என்ன வேணும்ப்பா உனக்கு?
விவசாயமும் ஒன்றும் சரியாக இல்லை.
இந்த கனியை கொண்டு விவசாய நிலத்தில் போடு. கழிந்த 5 ஆண்டு காலங்களாக நிறைய பண நஷ்டமும் நில இழப்பும் வீட்டுக்குள்ளே நிம்மதி குறைவுகளும் பிள்ளையால் மன உபாதையும் நடந்துக்கிட்டு இருக்கும். இது எல்லாமே மாறக்கூடிய தேதி வந்தாச்சு. மகிழ்ச்சி ஆக்கி தரேன், புண்ணியமாக நடக்குது, ஆனந்தமாக இருப்பேன்.
பிள்ளைகளை படிக்க வைக்கணும்.
வாப்பா, நிலம் சம்பந்தமான பிரச்சனை யாருக்கு? வாண்ணே, அண்ணே வா, நல்லா இருக்கியா? என்ன பிரச்சனை? சொத்து பிரச்சனை. சொத்து. புதுக்கோட்டை நாக்கில் நீங்கள் எதிர்ச்சிரா நினச்சீங்களோ? கண்ணை முடிக்காடா தம்பி. உன் எல்லைக்குள்ளே போய் பார்த்தேன், நான் கருப்பசாமி இருக்கிறேன் உங்கள் பகுதியில். அடிக்கடி மணிச்சத்தம் கேட்குமே, கேட்குதா? கால் வந்துட்டு வா.
உன்னுடைய சொத்து சம்பந்தமான பிரச்சனைக்கு ஒரே ஒருத்தன் தான் ரெண்டு பக்கமும் கேம் ஆடிக்கிட்டு இருக்கான். உன்கிட்டையும் இன்னைக்கு அப்படி முடிச்சிடும் அப்படி முடிச்சிடும் சொல்லுவான், அங்கே போய் அவனுக்கு சாதகமாக சொல்லுவான். அவன் ஒருத்தனால தான் அந்த குடும்பமே கெட்டு இப்போ கீழ்வழியாக கிடக்கு. அந்த ஒருத்தனை நிறுத்திட்டா எல்லாம் சரியாயிரும். நிறுத்தி உங்களுக்கு தெளிவுபடி தந்தால் போதும்லடா, கால் வந்துட்டு வா. வார புதன்கிழமை அன்னைக்கு என்னை வந்து பார். இந்தா அங்கேருந்து கொஞ்சம் மண்ணு கொண்டு வா, ஜெயிச்சு தரேன் போ. அறந்தாங்கி என்னடா வேணும் உனக்கு? என்னடா வேணும் தம்பி?
காரை வாங்கிட்டு காசும் தர மாட்டேங்கிறாங்க.
என்னத்தை வாங்கிக்கிட்டு
காரு காசு தர வேண்டியதெல்லாம் தரவே இல்லை.
கையை கொண்டா. காசு பணம் துட்டு, காசு பணம் துட்டு, இப்படி ஓடி ஓடி உன் கால்களும் ஓய்ந்து போச்சு, கைகளும் சோர்ந்து போச்சு. எந்த வழியிலையாவது ஒரு வாகனத்தை விற்றுனாலும் பணம் வாங்கிடலாம்னு திட்டம் போட்டேன். அதுவும் திருநாமம் போட்டு போகிறத மாதிரி போலீஸில் சொல்லக்கூடிய நிலைமை வந்துருமோ அப்படிங்கிற பயம் உள்ளத்தில் இருக்குது. அதை நான் வாங்கி பணம் வாங்கி தந்தால் போதுமில்ல, கால் நின்றுட்டு வா. காசு பணம் துட்டு வா. வேற என்னப்பா வேணும்?
அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கு.
அம்மாவை நான் காப்பாற்றி தரேன், எந்த குறையும் வராது.
உண்மையான கோளாறுன்னு சொல்கிறாங்க.
உண்மைதான் அது. புதன்கிழமை என்னை வந்து பாரு, ஜெயிச்சுக்கா போ, நல்லா இருக்கும். தூத்துக்குடி புதுக்கோட்டை, உனக்கும் புதுக்கோட்டையா? ஆமாம், நான் தான் அவன் முடிவுக்கு வந்துட்டான். இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்களே. நீ ஒன்று சரி உட்காரு. என்னம்மா வேணும் உங்களுக்கெல்லாம் இப்போ? என்ன படிக்க போகிற?
இப்போ பிஇ தமிழ் படிக்க போறேன். இதை தொடர்ந்து எம்ஏ தமிழ் பண்ணணும்.
நீ என்ன செய்ய போகிற? மினிக்கி
வரலாறு படிக்கவா இல்லைன்னா தொல்லியல் சம்பந்தமா போயிடவா? ரெண்டுல எது?
நீ தொழில் சொந்தமாக படி, நீ எம்ஏ தமிழ் படி.
தொல்லியல் சம்பந்தமா.
தொல்லியல் பழமையியலை பற்றி தோற்றுவித்தல், தொல்லியல் துறை அதிகாரியாக மாறிடலாம். சரியா? இந்தா உனக்கு அந்த துறையும் செட் ஆகும். புதையல் எடுக்கப்போ. ம்
அக்கா, தஞ்சாவூர்ல
தஞ்சாவூர் தான் தமிழுக்கு அருமையான பல்கலைக்கழகம். வெற்றி அடைந்து வருவாய். வேற என்னப்பா வேணும்? கடனை தீர்த்து தரேன், நல்லா இரு, தொழில் வளமாக இருக்கும். இந்தாம்மா, புண்ணியமாக இருக்கும். வாங்க. நீங்கள் புதுக்கோட்டையா? புதுக்கோட்டை பக்கத்தில் ஒன்று உமரி கோட்டையா? கூட்டங்கால், கூட்டங்கால். வாங்க. உமரி கோட்டையா? இசக்கியம்மா வராள, அதான் கேட்டேன். இசக்கியம்மா இருக்காளாங்க? ரோட்டடியில் இடது பக்கத்தில் இசக்கியம்மன் கோயில் இருக்கடா. கால் வந்துட்டு வாங்க. சிவா உட்காருங்க. மாரியம்மன் கோயில் உண்டு, சொல்லமாட சாமி உண்டு. ரோட்டடியை தாண்டி போனால் உமரி கோட்டைக்கு போகக்கூடிய இடது பக்கத்தில் இசக்கியம்மன் பீடம் உண்டு. சரிதானா? அதை தாண்டி போன உடனே பெரிய ஒரு பாலம் உண்டு. அந்த பாலத்தை தாண்டினா தூத்துக்குடி எல்லை உண்டு. இப்போ சரிதானா? பாலத்துக்கு முன்னால் ஒரு திருமண மண்டபம் உண்டு. இப்போ சரிதானா? கால் வந்துட்டு வா. ஃபோன்லாம் யாரும் பேசாதீங்க. என்னடா வேணும் தம்பி உனக்கு?
குடியிருக்க ஒரு வீடு வாங்கி கொஞ்ச நாளாக குடியிருக்கோம். பக்கத்து வீட்டு ரொம்ப குடியிருக்க விட மாட்டேங்குது.
பக்கத்தில் கொண்டா, கண்ணை கொண்டா. கண்ணேறு படமென்றோ காணாமல் இருந்தாய் கந்தா. என்ன வில்லுப்பாட்டு பாடுதம் நினைக்கியோ? கேட்டு போயில புலம்பிட்டு கிடக்காம நினைக்கியா? அப்படி நினைக்கல தம்பி. உன் வீட்டு பக்கத்தில் முட்டையை ஓதி போட்டாங்க, எருமச்சம்பளத்தை வெட்டி போட்டாங்க, உள்ளே ஒரு ரெண்டு தகடையும் சுற்றி வச்சுட்டாங்க. அதனால் உங்கள் மேலெல்லாம் எரியும், வீட்டுக்குள்ளே போக முடியாத கோளாறு நடக்கும். எதுவோ வந்து கைதவை தட்டுது ஐயா அப்படின்னு சத்தம் கேக்கு. இதுதான்டா உங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனையெல்லாம். அதை தீர்த்து தந்தா போதுமில்ல. காலைல வந்துட்டு வா.
போக முடியலையே,
அடிச்சிருவோம், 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 அடிச்சிருவோம். சிவா எங்கடா? ஏ சக்கலாப்பிள்ளை
வீட்டுக்கு போக முடியலையே.
இந்தா ஜெயிச்சு தாரேன். புதன்கிழமை என்னை வந்து பாரு. வா, புறப்பட. நல்லா இரு மகளே, புண்ணியமாக இரு. வாடா, படித்து உத்தியோகத்துக்கு போவான்.
நல்லா படிக்கணும்.
உன் வீட்டுக்குள்ளே சிவபெருமான் வருவார். சிவலிங்கம் வச்சு கும்பிடுங்க, நல்லா இருங்க. காசே தான் கடவுள் அப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. அப்படியா? அப்படியா? பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு?
எங்கே இருக்கா பிள்ளை?
என்னோட தான்.
உன்னோட தான் இருக்குது. இப்போ என்ன செய்யணும் அவளுக்கு?
எனக்கு தலையில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, கையெல்லாம்
காலில் வந்துட்டு வா. மூளையை பாதிக்கலை, சாதாரணமான ஒரு அறுவை சிகிச்சை தான். அது தலையாக இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனை. 2 தோல் புஜத்துக்கூடிய நரம்புகள் பாதிக்கப்பட்டிருக்கு. அவளுக்கு ஆயுள் கண்டமில்லாமல் காப்பாற்றி ஆரோக்கியமாக வாழ வச்சு தாரேன். இந்த அப்படி எந்த குறையும் இருக்காது. நல்லா இருக்கும். புண்ணியமாக இரு மகளே,
கை கால் நல்லா வந்து.
நல்லா வந்துடுவா. போயிட்டு வா. கடன்கள் சம்மந்தமாக கேட்டு வேதனைப்பட்டு வந்தது யாருப்பா? எப்பா அப்பா ஏக்கா, ஆடு மாடு வச்சுருக்கீங்களா? இது எத்தனை ஆடு இருக்குது? மாடு எத்தனை இருக்குது? அப்படியா? ஒரு ஆடு எதுவும் கோயிலுக்கு நேர்ந்து விட்டீங்களா? உயிரோடு இருக்கா? செத்து போச்சா? இருக்குது. செத்து போகக்கூடிய நிலைமை இருக்குது. போய் பாதுகாப்பாற்றி வந்துக்கா, காலில் வந்துட்டு வா. டயன் டயன். ஒரு சர்ச்சில் இருந்து மணி ஓசை கேக்கு. யார் வீடு அந்த பக்கத்தில் இருக்குது? உனக்கு எந்த ஊருப்பா? ஆ நின்று, உனக்கு உத்தரவு இருக்குடா, நில்லு. கால் வந்துட்டு வா. தேவன் கோவில் மணி ஓசை நல்ல செய்திகள் சொல்லும். என்ன வேணும் உங்களுக்கு?
குடி அதிகமாக குடிக்காம
அப்படியா? என்ன காடு கரைக்கு போய் குடிச்சு பழகிட்டியா?
உடம்புக்கு
நீ அங்கே போ, அங்கே போய் உட்கார், உட்காந்துக்கா. நீங்கள் வராசா. உங்கள் குடும்பத்தில் முன்னால் யாரும் சாமி ஆடினாங்களாடா?
அப்பா அப்பா அம்மா
என்ன சாமி?
சொடலாம். அப்பா ஐயப்பன் சொடலாம் அம்மா
ஆ, அப்பா எப்பாவா?
ஐயப்பன். ஐயப்பன் மாலை போட்டாங்க.
ஓ, மாலை போட்டுட்டு ஆடுவாங்க. இந்த சொல்ல மாட்டேன் ஆடுறவன் வேட்டைக்கு போவானா?
ஆமாம் அம்மா
அம்மா தான் போவோம். குடிப்பழக்கத்திலேருந்து விடுதலை ஆக்கிறதுக்கு உனக்கு மனசு இருக்கா இல்லையா?
அது நீங்கள் தான் தரணும்.
பௌர்ணமி அன்னைக்கு வந்து சேரு, குடியை நிப்பாட்டிடுவோம். இந்த அப்படி வெற்றி ஆகிட்டா வா. நல்லா இரு மகளே, ஐஸ்வர்யமா போ. ஆட்டுக்குட்டியை சாமிக்கு எந்த கோயிலுக்கா நேர்ந்து விட்டுருக்கல, பக்குவமாக பார்த்துக்கா. யார் ஒன்றா வந்தீங்களோ? வா, ரெண்டாக போயிடக்கூடாது, வா. தனியாக வந்திருக்கியா? அப்போ நான் கூப்பிடும்போது வாங்க நெல். இப்போ ஒன்றா வந்தோம்பா. ஏக்கா ஒன்றா தானே வந்தேன். ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி மிரட்டலாம்னு நினைக்கிறியா என்ன? வாடா வேத கோயில் மணி.
இவ்வளோ நேரம் அவன் என்ன பார்த்தான், இப்போ என்ன எங்கே வந்து காலில் விழுதான் பாரு. தம்பி என்னடா தம்பி உனக்கு
என்ன சாமி, என்ன நடக்குன்னு தெரியல சாமி.
தெரியாத கழுதையை தூர விடு, நம்மாட்டு போயிட்டே இருப்போம்.
சாமி ரொம்ப வீட்டில் தம்பி பொண்டாட்டி வர கல்யாணம் பண்ணிக்கிட்டு
கண்ணை மூடி பேசாமல் உட்கார், ஒரு பிளேன் பேப்பர் மாதிரி உட்காருடா. உன் குடும்பம் மூன்று விதமான பிரிவுகளை கொண்டது. ஒரு பொம்பளையால் உன் குடும்பம் அவமானப்பட்டு நிற்கி, புரியுதா? அதுக்கு செய்வன காரணம் கிடையாது, மனசு தான் காரணம். இப்போ உங்களுக்கு கடன்களும் மனவேதனைகளும் இருக்கும். ஊரை விட்டு வெளியே போய் பிழைக்கலாமாங்கிற பிளானில் இருக்கிய, காலில் விழுட்டு வா. வா, இந்தா கடனை தீர்த்து உங்களை சந்தோஷமாக வாழ வைக்கிறேன். இந்தாடா பணம் கிடைக்கும், மகிழ்ச்சியாக இருக்கு. போய்ட்டு தொடர்ந்து என்னை பார்த்துக்கோ. தருமபுரி வாங்க. உடல்நிலை சரியில்லாத வாங்க வா. அக்கா பெத்த அன்னக்கிளியே வா உள்ள. இவன் யார் உனக்கு?
மாமா தாய்
தாய் மாமன். அதான் அக்கா பெத்த அன்னக்கிளி தானே நீ? வா, கால் வந்துட்டு வா. நீ யாருக்கா? உன் பொண்ணா அது? உனக்கும் மூத்தவா பொண்ணு. கண்ணை மூடி உட்கார் உட்கார். என்ன இவன் பின்னால் வந்துக்கிட்டு இருக்க, என்ன விஷயம்?
உங்களை அவர் தான் பார்க்குறா.
நீ தான் மாமா பார்த்து காப்பாற்றிக்கிட்டு இருக்கியா? சரி சரி. உனக்கு கல்யாணம் முடிச்சாச்சா? உன் வீட்டுக்காரன் எங்கே இருக்கான்? சரி சந்தோஷம். நீங்களாம் அங்கே தள்ளிப்போங்க. கண்ணை முட்றா தம்பி. வயிற்றில் பண்ணியிருக்கக்கூடிய ஆப்ரேஷன் யாரும் செய்வனை வச்சு எதுவும் பிரச்சனை வந்திருக்குமோ அப்படிங்கிற சந்தேகத்துக்குரிய ஒரு குழப்பம்.
ஒவ்வொரு சாமி
அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கலை, இதெல்லாம் தேவையில்லை. ஆயுளுக்கு கண்டம் வந்துருமோங்கிற ஒரு பயம் இருக்குது, அப்படி ஒன்றும் வராது. இன்னும் 18 ஆண்டுகளுக்கு உனக்கு ஜீவமுக்தி இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்கலாம். புரியுதா? கவலைப்படாமல் இரு. வேறு என்ன வேணும் உனக்கு?
வேலை தொழில் நல்லா
இந்தா ஒரு வியாபார ஸ்தாபனத்தில் தொழில் செய்வேன், நல்லா இருக்கும்,
வேலை.
கிடச்சும் வராதுப்பா. பௌர்ணமிக்கு என்னை வந்து பாரு, அதோட சரியாயிரும். பக்கத்தில் வா அக்கா, பக்கத்தில் வா. அடுத்து அவனை பற்றி பேசுவோம். நான் கூப்பிடாம நீங்கள் வாட்டு உள்ளே வரீங்க, என்ன இங்கே வேலை இருக்காங்க எதுவும்? கருப்பசாமிக்கு அடுத்து சொல்லக்கூடிய ஊரில் நான் சொல்லுதேன், எல்லாரும் அங்கேயே நில்லுங்க, ஓடி வந்துடாதீங்க. 3 உத்தரவு தான் நான் சொல்லக்கூடிய ஊருக்கு இருக்குது. 3 உத்தரவுக்கு பிறகு பாக்கி எல்லாத்துக்கும் நாளைக்கு அந்த உத்தரவு இருக்குது. அதனால் இப்பவுமே சொல்லுதேன், அண்ணாச்சி நிற்கிறீங்களே உட்காருங்க. அக்காவா? நான் அண்ணாச்சின்னு நினச்சிக்கிட்டேன். உட்காருங்க அக்கா, உட்காருங்க. வலிக்குதா? இருங்க, நாளைக்கு உத்தரவு இருக்கு போங்க. சென்னை மாநகர், சென்னை உடல்நிலை ஆரோக்கியத்தை பற்றி கேட்க வந்தது யாரு? உடல்நிலை ஆரோக்கியத்தை பற்றி கேட்க வந்தது சென்னை மாநகர் உடல்நிலை ஆரோக்கியத்தை பற்றி கேட்க வந்தது. வேற என்ன செய்து இங்கிட்டு மறைக்காத. எந்த ஊர்? வாங்க, காலைல வந்துட்டு வரலாம். அதான் 3 உத்தரவு தான் இருக்குது, பாக்கியெல்லாம் நாளைக்கு தான் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த காலில் இருக்கக்கூடிய வீக்கம் மந்திர தந்திரத்தால் ஆகலை, இது இயற்கையானது தான். இது ஒரு விஷநீர் இறக்கம். இந்த நீரை வத்த வச்சு வீக்கம் இல்லாமல் வாழ வச்சிருந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். வர்றான்.
நல்லாக்கி தரேன். வாப்பா, பௌர்ணமிக்கு என்னை பக்கத்தில் வரணும். பௌர்ணமிக்கு என்னை வந்து பார், ஜெயிச்சு தரேன். என் மகன் எனக்கு தெரியாமல் கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டான். என் மகன் எங்கள் சம்மந்தம் இல்லாமல் ஒரு பிள்ளைய கல்யாணம் முடிச்சுக்கிட்டான். அது எங்களுக்கு திருப்தி இல்லை. கூட வந்தது யார்? அவர் வேணுமா? இப்போ வேணுமா? அது சாமி சொன்னால் தான் சொல்ல முடியும், நானாக சொல்ல முடியும். காலைல வந்துட்டான். நீ தான் டைரக்டரா? உட்கார். வணக்கம், நல்லா இருக்கீங்களா? எதையும் தாங்குவேன் தங்கைக்காக. பக்கத்தில் வாங்க. வழக்கில் வெற்றியாக்கி தந்துடுறேன். நீ ஏற்கனவே கொடுத்த ஃபைல்லாம் வந்து, நீ கொடுத்துருக்க அந்த ஃபைல்லாம் அவங்க பார்த்து சரியில்லைன்னு சொல்லி ரிமார்க் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஆனால் சாதகமாக இன்னொரு ஃபைலை உங்களுக்கு சரி பண்ணதுக்கு வேண்டிய ஒரு ஆர்டர் கொடுப்பேன். அதில் நீ புதிய விஷயத்தை தயார் பண்ணி உண்மையானதை சொல்லி தெளிவு பண்ணி உங்களை ஜெயிக்க வச்சு தரேன்.
சரி.
சரிதானா? மகன் திரும்புவானா அல்லது திருந்துவானா? உன் இஷ்டத்துக்கு ஒரு கல்யாணமும் அவன் இஷ்டத்துக்கு ஒரு கல்யாணமும் முடிச்சு வச்சுருவோமா?
அவனை நல்லபடியாக அந்த பொண்ணிடம் இருந்து பிரிச்சு.
ஏன் அப்படி கேட்டேன்?